மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமே விஜய் டிவியில் new time schedule coming Monday, அதாவது அக்டோபர் 7த்லேருந்து அஃபிஷியல் அப்டேட்டுமே வந்தாச்சு. ஆல்ரெடி இதை பற்றி அன்அஃபிஷியலான ஒரு அப்டேட்டுமே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ அதில் ஒரே ஒரு ஸ்லைட் சேஞ்சஸ் மட்டும் நடந்திருக்கு. ஸோ என்ன நியூ ஷெடியூல் அப்படின்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். இனிமே 1 மணிக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரிப்பீட்ஸ் கிடையாது. அதுக்கு பதிலாக பனிவிழும் மலர்வனம் சீரியல் டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதை தொடர்ந்து 1:30, 2, 2:30, 3 இந்த ஸ்லாட்ஸில் ஆஸ் யூஷுவல் போயிட்டுருக்கு. அதே சேம் ஸ்லாட் சீரியல்ஸ் தான். 3:30க்கு முத்தழகு சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி 6:30க்கு போயிருந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் ரீப்ளேஸ் ஆகுது. ஸோ 6 அண்ட் 6:30 சீரியல்ஸ் டைமை நான் ப்ரைம் டைமுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் 6 ஓ கிளாக்கு இனிமேல் 10 ஓ கிளாக் போயிட்டு இருந்த நீ நான் காதல் சீரியல் வரப்போகுது. அண்ட் 6:30க்கு 7 ஓ கிளாக் போயிட்டு இருந்தா நம்ம மகாநதி சீரியல் 6:30க்கு மூவ் ஆகியிருக்கு. ஸோ இனிமேல் 7 ஓ கிளாக்கு 9:30க்கு போயிருந்த சின்ன மருமகள் சீரியல் டேரெக்டாக 7 ஓ கிளாக் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. 7:30க்கு ஆஸ் யூஷுவல் ஆஹா கல்யாணம். ஸோ நம்ம எதிர்பார்த்தது வந்து ஆஹா கல்யாணம் டைம் சேஞ்ச் ஆகும், because அவங்க வந்து 7:30 ஸ்லாட்டை கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அப்டேட் மட்டும் தான் தப்பாகி இருக்குது. Sorry for that. So ஆஹா கல்யாணம்ல எந்த ஒரு டைம் சேஞ்சுமே கிடையாது. சின்ன மருமகள் மட்டும் 7 மணிக்கு மகாநதியை ரீப்ளேஸ் பண்ணி வரப்போகுது. அண்ட் அதுலேருந்து 8, 8:30, 9 ஸ்லாட்ஸில் அதே சேம் சீரியல்ஸ் தான் வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த டைம் ஸ்லாட்ஸ் விஜய் டிவிக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நியூ ஸ்லாட்ஸ் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.